அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் ஞானம். இந்த அகத்தியர் ஞானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி அகத்தியர் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நிலையை வந்து சொல்கிறார். இந்த தெய்வ நிலை வந்து எப்படி என்னன்றதை மக்களுக்கு அவர் சொல்ல வராரு. அவர் பாடல் வாயிலாக வந்து இதை என்ன சொல்கிறன்றதை பார்க்கலாம் வாங்க. பாடல் வந்து பார்த்தீங்கன்னா, ஆச்சப்பா இந்த முறை 18 பேரும் அயன்மாலும் அரணோடு தேவரெல்லாம் மூச்சப்பா தெய்வமென்றே அறியச் சொன்னார் முனிவோர்கள் இருடியே இப்படியே சொன்னார். பேச்சப்பா பேசாமல் நூலை பார்த்து பேரான பூரணத்தை நினைவாய்க்காறு வாச்சப்பா பூரணத்தை காக்கும் பேர்கள் வாசி நடு மையத்துள் வாழ்வார்தானே. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஆச்சப்பா இந்த முறை 18 பேரும் அப்படின்னா 18 நிலைகளை அடைந்த சித்தர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது தெய்வம் அப்படின்றத சொல்றாங்க. அது போக அயன்மாலும் அரணோடு தேவரெல்லாம், தேவராக இருக்கட்டும் முனிவராக இருக்கட்டும் சித்தர்களாக இருக்கட்டும், இறைநிலையை வந்து தொட்டவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மூச்சப்பா தெய்வம் என்றே அறியச் சொன்னால் முனிவர்கள் இருடியே இப்படியே சொன்னார். இந்த மூச்சாகப்பட்டது தான் வந்து தெய்வம் அப்படின்னு சொல்றாரு. அந்த மூச்சை வந்து நம்ம அறிஞ்சிக்கணும் அப்படின்னா வாசி யோகத்தை வந்து முறையாக நம்ம அறிஞ்சிக்கணும். வாசி யோகத்தை அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மூச்சை வந்து அறிஞ்சிக்க முடியும். அந்த மூச்சை அறிஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா முனிவர்களும் தேவர்களும் எல்லாருமே ரிஷிகளும் சித்தர்களும் மகான்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே சொல்லியிருக்கிறாங்கன்றாரு. பேச்சப்பா பேசாமல் நூலை பார்த்து பேரான பூரணத்தை நினைவாய்க்காறு. இந்த பூரணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இறைநிலை. இந்த பூரணத்தை அறிஞ்சிக்க அதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு காற்று தான் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதா சித்தர்கள் தான் வந்து உணர்ந்திருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பேசாமல் நூலை பாரு, வாசி யோகத்தை வந்து கவனிக்க சொல்கிறாங்க. வாசி யோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது உண்மையாக நம்ம செய்யும் போது கட்டாயம் பேச முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை அவயத்தையும் வந்து நம்ம கட்டிட்டு வாசியை ஓட்டும் போது கட்டாயம் வந்து நமக்கு அது பேசாமல் தான் இருக்கும். அதுதான் வந்து பேசாமல் நூலை பார்த்துன்றாங்க. பேரான பூரணத்தை காக்கும் பேர்கள், வாச்சப்பா பூரணத்தை காக்கும் பேர்கள் வாசி நடு மையத்துள் வாழ்வார்தானே. இந்த பூரணம் சொல்லக்கூடிய இறைத்தன்மையை வந்து ஒருத்தர் தரிசிக்கும் போது அவருக்கு வந்து இரவா நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க வாழ்வாங்க. அந்த பூரணத்துக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறப்பும் அல்ல இறப்பும் அல்ல, அதாவது வந்து சமாதின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை அடையக்கூடிய தன்மை இருக்குதுன்றது இந்த பாடல் வாயிலாக நமக்கு வந்து சொல்கிறாரு. அது அவர் அடைஞ்சதுனால இந்த பாடலை வந்து ரொம்ப அற்புதமாக ஏற்றி நமக்கு வந்து அந்த வாய்ப்பு இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்றத நமக்கு இந்த பாடல் வாயிலாக வந்து நம்ம சித்தர்கள் வந்து சொல்கிறாங்கன்றதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அப்படி பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து நம்ம தொடர்ச்சியாக இதுக்கான சார்ந்து நம்ம கொண்டுட்டு போனோம் இதை தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து பயன்படுத்தணும், இதை சார்ந்த விஷயங்களை தேடணும் அப்படின்னா அந்த தெளிதல் புரிதல் வந்து மனித குலத்துக்கு உண்டு. கட்டாயம் மிருக குலத்துக்கு இல்லை, மனித குலத்துக்கு உண்டு. அது எப்பேற்பட்டாவது நம்ம தெரிஞ்சுக்க, நம்ம வழிபாடு முறைகளில் போய் கூட அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை தெரிஞ்சு நம்ம வந்து அறிய முடியும். அப்போ அந்த வாசியை வந்து நம்ம அறிஞ்சிக்க, இந்த வாசி யோகத்தை கற்றுக்க, வாசியை பண்ண, அதில் இருக்கக்கூடிய பயனை வந்து நம்ம அடைய கண்டிப்பாக எல்லாருமே கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாருக்கும் அந்த தகுதி உண்டு. இந்த தகுதி வந்து யாருக்கு இருக்குது இல்லைன்றதெல்லாம் இல்லை. இதை வேணும்னு மேலும் மேலும் இதை ஆராய்ச்சி பண்ணுறவங்க, இது இருக்குன்றதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த தகுதி உண்டுன்றது தான் இந்த பாடல் வாயிலாக நமக்கு சித்தர்கள் வந்து சொல்கிறாங்கன்றதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது கட்டாயம் நம்ம வந்து இதை என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். இதுக்கான விலைகளை நம்ம வந்து முயற்சி பண்ணணும். இந்த வினைகளை வந்து முயற்சி பண்ணி நல்ல குருவிடம் சென்று இந்த மாதிரி விஷயத்த வந்து தெரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். எப்பவுமே எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் சாத்தியன்றது தான் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துட்டு போன அரிய விஷயங்கள். அதை தவிர்த்து இது முடியாது ஆவாதுன்னு நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா கட்டாயம் முடியாது தான். கட்டாயம் முடியும், எல்லாராலையும் இதை செய்ய முடியும்னா இது யாருக்கோ அவங்க வந்து கட்டாயம் இதை முயற்சி பண்ணக்கூடிய தன்மையும் இருக்கும். மேற்கொண்டு தொடர்ச்சியாக நமக்கு வந்து இந்த விஷயங்கள் புரிய வரும். அப்படி இருக்கும்போது நம்ம அறிஞ்சிக்க வேண்டியது மூச்சு தான். அந்த மூச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம்தான். அந்த ரகசியத்தை அறிஞ்சிக்கிட்டா கண்டிப்பாக நம்ம வந்து இறைநிலை அடையலான்றதான் இந்த பாடல் வாயிலாக நமக்கு சித்தர்கள் சொல்கிறாங்கன்றதை தெரியப்படுத்துகிறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.